இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டம்னு இருந்துட்டு தாங்க இருக்குது. கஷ்டம் இல்லாதவங்களே இருக்க முடியாது. பார்க்குறதுக்கு வெளி தோற்றத்தில் அவங்க ரொம்ப செல்வாக்காக இருந்தாலும் கூட அவர்களிடம் பழகுனா தாங்க தெரியும் நமக்கு அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு. ஒவ்வொருவருக்கும் பார்த்திங்கன்னா வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தில் மாட்டி தவிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பார்த்திங்கன்னா பௌர்ணமி வழிபாட்டை செய்யும்போது அவர்களுடைய கஷ்டம் சீக்கிரமாகவே தீர்ந்துவிடும். அப்படிப்பட்ட கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு தானத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருடைய வாழ்க்கை அமைவதற்கு அவங்களுடைய கர்ம வினைகள் முக்கியமான ஒன்றாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு அற்புதமான ஒரு பரிகாரம் தாங்க தான தர்மங்கள் அப்படின்னும் சொல்லப்படுது. எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் மற்றவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு உதவியாகுங்க. நம்முடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு நம்ம இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் குறைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் சிறப்பு வாய்ந்த நாட்களில் தான தர்மம் செய்ய வேணும் அப்படின்னு ஒரு வழிமுறையை வகுத்திருக்கிறாங்க. அந்த வகையில் புரட்டாசி பௌர்ணமி நாளில் நம்ம சில தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த தீராத கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. நீங்கள் இந்த தானத்தை புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளான அக்டோபர் 6ஆம் தேதி மதியத்துக்கு மேலே இந்த தானத்தை நீங்கள் செய்யலாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாங்க. இந்த தானத்திற்கு நமக்கு அதிகப்படியாக தேவைப்படுவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், பச்சரிசி, வெல்லம், கருப்பு எள் போன்றவை தாங்க. இந்த பொருட்களை நம்ம பசுமாட்டுக்கு, காகத்திற்கு நம்ம தானமாக கொடுக்க வேணுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா பசுமாடு என்பது அனைத்து தெய்வங்களும் குடியிருக்கக்கூடிய கோமாதா என்பதால் அதற்கு நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகளும் தான தர்மங்களும் தெய்வத்திற்கு செய்த பலனை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல் காகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனமாகவும் இருக்குதுங்க. காகத்திற்கு நம்ம எந்த ஒரு தானத்தை செய்தாலும் அது சனீஸ்வர பகவானை சென்றடையும் என்பதால் நம்முடைய கர்ம வினைகள் குறைவதற்கு இந்த 2 பேருக்கும் நம்ம கண்டிப்பாக அன்றைய நாளில் நம்ம தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா புரட்டாசி பௌர்ணமி நாளில் நம்ம பசுமாட்டிற்கு வாழைப்பழத்தை தானமாக கொடுக்கும்போது அதீத அளவு பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. அதிகப்படியான கஷ்டங்கள் இருக்கக்கூடியவங்க செவ்வாழை பழத்தை நீங்கள் பசுமாட்டிற்கு தானமாக கொடுக்கலாங்க. உங்களுடைய கஷ்டமானது குறைந்து விடுங்க. அதே போல் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை நன்றாக நீங்கள் சுத்தம் செஞ்சு கழுவுன பின்னாடி அதை ஊற வைத்து அதோடு நீங்கள் வெல்லத்தை கலந்து உங்களோட கைப்பட நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்துமே குறைந்து விடுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. அன்றைய நாளில் நீங்கள் காகத்திற்கு உப்பு போடாமல் பச்சரிசி சாதத்தை வைத்து அதோடு எள்ளை கலந்து தானமாக கொடுப்பதன் மூலமாக சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் கர்ம வினைகளும் விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த தானத்தை உங்களால் முடிஞ்ச நாட்களில் நீங்கள் செய்வதனால உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்குங்க. மற்ற நாட்களில் செய்ய முடியலைனாலும் பரவாயில்லைங்க, இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து விடுங்க. நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மனக்குழப்பத்திலிருந்து விடுபட வேணும் அப்படின்னா சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க வேணுங்க. சந்திர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்க வேணும்னா பௌர்ணமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. சந்திரனுக்கு உரிய திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த நாளில் நம்முடைய மனக்குழப்பத்திலிருந்து வெளிப்பெற நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் 6:30 மணிக்கு மேலே நிலா வருங்க. அந்த சமயத்தில் நீங்கள் நிலா வெளிச்சம் உங்கள் மீது விழும்படி அந்த இடத்தை நீங்கள் தேர்வு செய்ய வேணுங்க. ஒரு கண்ணாடி டம்ளர் நிரப்ப சுத்தமான தண்ணீரை நீங்கள் எடுத்துக்க வேணும். அதை நிலவு வெளிச்சத்தில் நீங்கள் கொண்டுட்டு போய் வைக்க வேணுங்க. அந்த தண்ணீருக்கு முன்பாக நீங்கள் சமர்ப்பணம் போட்டு அமர்ந்து கொள்ள வேணுங்க. உங்களுடைய மனக்குழப்பம் என்ன, அந்த குழப்பம் சரியாக வேண்டும் என்று சந்திர பகவானிடம் சொல்லி நீங்கள் மனமுருக பிரார்த்தனை செய்ய வேணுங்க. கொஞ்ச நேரம் அந்த நிலவு வெளிச்சத்திலேயே நீங்கள் உட்கார்ந்துருக்க வேணும். உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய தண்ணீர்லையும் நிலவின் நேர்மறையான ஆற்றல்கள் முழுவதும் இறங்கிடுங்க. சந்திர பகவானை மனதார நேர்மறையோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அரை மணி நேரம் செய்யுங்க. 1 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரம் கூட நீங்கள் இந்த பிரார்த்தனையை செய்யலாங்க. நீங்கள் எவ்வளவு நேரம் சந்திர பகவானுடைய ஒளியில் நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்களோ அவ்வளவு நேரம் எதிர்மறையான ஆற்றல்கள் உங்களுடைய உடம்புக்குள்ளே போகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் செய்துவிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை அந்த இடத்துல இருந்தே நீங்கள் குடிக்க வேணுங்க. அதற்கு பிறகு பௌர்ணமி நிலவை பார்த்து உங்கள் வாழ்நாளில் வெற்றி பெற இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்ல வேணுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா சகல காரிய ஜெய பிரதே ஜெய ஜெய. இந்த மந்திரத்தை நீங்கள் சாதாரண நாட்களில் சொல்லும்போது உங்களுக்கு வெற்றி உங்களை தேடி வருங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிலவு நாளில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலும் கேட்கவோ வேண்டாங்க. வெற்றி வாகையை சூடாக உங்களுக்கு நீங்களே தயார் செய்து கொள்ளலாங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை அந்த அம்பால நினைத்து கொண்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல வேணுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா பௌர்ணமி நிலவு ஒளியில் அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் கொஞ்ச நேரம் அங்கேயே அமர்ந்து இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுங்க, உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாள் வருங்க. முழு பிரகாசத்தோடு ஒளி வீசும் சந்திர பகவானை நம்ம தரிசனம் செய்வதன் மூலமாக அவருக்கு ஒளி தரக்கூடிய சூரியனும் வழிபட்ட அருளை நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாள் அன்னைக்கு அன்னை தேவி பராசக்தியை வழிபடுவதும் சத்தியநாராயணா பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த பௌர்ணமி ஒளிமயமான நாளில் நம்ம அம்பிகைக்கு பூஜைகள் செய்து வழிபட்டால் தேவியுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. பௌர்ணமி நாளில் வீட்டிலையும் கோவில்லையும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக மிக சிறப்பான பலனை நம்மளால் பெற முடியும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளன்னைக்கு சந்திர பகவான் உதயமாகும் நேரத்தில் இந்த பூஜையை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. சத்யநாராயணா பூஜை என்பது காக்கும் கடவுளான நாராயணுக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறையாகுங்க. பெருமாள் எடுத்த பல அவதாரங்களில் சத்தியநாராயண அவதாரமும் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா திருமணம், வீடு, மனை வாங்கும்போது, திருவிழா என எல்லா விதமான நல்ல காரியத்திற்கு முன்னாடி இந்த சத்தியநாராயணா பூஜை செய்வது வழக்கமாகுங்க. அனைத்திலையுமே வெற்றி கிடைக்க வேணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த பூஜையை செய்வாங்க. இந்த பூஜையை செய்வதற்கு முன்னாடி நம்முடைய வீட்டில் வாசலில் கோலம் போட்டு மா இலை தோரணம் கட்டி நம்ம அலங்காரம் செய்ய வேணுங்க. பூஜை செய்யும் முன்னாடி கணவன் மனைவி இருவரும் குளித்து விட்டு சந்திரன் உதயமாகும் நேரத்தில் இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிக்க வேணுங்க. மேலுமே வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய கடவுளுடைய சிலை படங்களுக்கு நீங்கள் பூக்கள் வைத்து விளக்கேற்றி உங்களுடைய பூஜையை நீங்கள் தொடங்க வேணுங்க. முதல்ல விநாயகர் பூஜை, நவகிரக பூஜை செய்த பின்னாடி சத்திய நாராயணர் பூஜையை நீங்கள் செய்ய வேணுங்க. நம்ம கடவுளிடம் நமக்கு என்ன குறை கஷ்டங்கள் இருந்தாலும் சரிங்க, அதற்கு அருள் வேணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் பூஜையை தொடங்க வேணுங்க. அதற்கு பிறகு நீங்கள் தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாங்க. சத்தியநாராயண பூஜை செய்வதன் மூலமாக புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. பட்டம், பதவி, புகழ், செல்வம், அதிகாரம், அந்தஸ்து போன்ற அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பல அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் நாராயணருக்கு பிடித்த பால் பாயாசமும் பாசி பயிறு கஞ்சியும் சத்தியநாராயண பூஜையின் போது இந்த நெய்வேத்தியத்தை படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இப்படி ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் பூஜை செய்து நம்ம நினைத்தது அனைத்துமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுளுடைய அனுகிரகமானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் பௌர்ணமி நாள் அன்னைக்கு சந்திர பகவானுக்கு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். வீட்டின் வெளியே சந்திரன் தெரியக்கூடிய இடத்துல நம்ம வெள்ளி அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அதை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாங்க. அதோடு சந்திரனுக்கு பிடித்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ, வெள்ளை தாமரை போன்றவற்றை நம்ம பூஜையில் பயன்படுத்தி கொள்ளலாங்க. ஒரு சின்ன தாம்பூலத்தட்டில் வாழைப்பழம், பால், கற்கண்டு மற்றும் பொங்கல், பால் பாயாசம் போன்றவற்றை வைத்து நம்ம பூஜை செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.